இப்ப இந்த நிமிஷம் ஒரு நியூஸ் வருது. அந்த நியூஸ்ல இலங்கையில 100 பேரை ஏமாற்றிய மோசடி கும்பல் என்று சொல்லி போட்டு ஒரு ஏமாந்தோரின் பெயர் பட்டியல் விவரம் என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர்ட்ட பேர் சொல்லி கொண்டு வரணும். அந்த பேர்ல உங்களோட பேரும் இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த விஷயம்தான், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம்தான் இன்றைக்கு இலங்கையில நடந்திருக்கு. அதாவது ஒரே நாளில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டாக்கள், அது இலங்கையில வசிச்சு கொண்டிருக்கிறார்கள், புலம்பெயர்ந்து போய் வெளிநாடுகளில் வசிச்சு கொண்டிருக்கிறார்கள், மிக குறிப்பா இந்த அரபு நாடுகளில் வசிச்சு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி 100க்கும் மேற்பட்ட பேரை ஏமாற்றின ஒரு மோசடி கும்பல் இன்றைக்கு சிக்கி இருக்குது. அவர்கள் யார், எப்படி இந்த மோசடி நடைபெற்றிருக்குது? ஒருவேளை நீங்களும் ഇതിന്റെ தொடக்க புள்ளிகள் இருக்கலாம், இல்லை உங்களோட உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி யாராவது இந்த வலையில சிக்கிறதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கையில இப்ப இருக்கலாம். ஸோ தயவு செய்து இந்த காணொலியை முழுமையா பாருங்க. அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விஷயம் என்று சொன்னா, இன்றைக்கு அதிகாலை எல்லா சோசியல் மீடியாவையும் வைரலாக்கி இருக்கக்கூடியதான் இந்த மிகப்பெரிய மோசடி. அதாவது ஒரு டிக்டொக்கை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய கொஞ்சம் பேரை நம்பி நூற்றுக்கணக்கான பேர் பல கோடி ரூபாய்கள் ஏமாந்திருக்கிறார்கள். அது இலங்கையில மட்டும் வசிச்சாக்கள் இல்ல, புலம்பெயர்ந்து போய் வெளிநாடுகளில் வசிச்சிருக்கிறவர்கள் கூட. அதாவது குறிப்பா இந்த அரபு நாடுகள்ல வேலைக்கு போகக்கூடியவர், குறிப்பா சொல்லணும்னு சொன்னா இலங்கையிலிருந்து வேற நாடுகளுக்கு இலகுவா வேலைக்கு போகணும்னு சொன்னா இந்த அரபு நாடுகள் தான், துபாய், கட்டார் பக்கம் போறது. ஸோ அப்படி போய் அங்க நிற்கக்கூடியவர்கள் டைம் வந்து ஏமாத்தி இருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னா, உங்களுக்கு பிரித்தானிய விசா நாங்கள் எடுத்து தரோம், பிரித்தானியாவில் போய் நீங்க வேலை செய்யறதுக்கான விசா எடுத்து தரோம்னு சொல்லி. அது மட்டும் இல்ல, ஐரோப்பிய விசாவும் நாங்கள் எடுத்து தரோம். அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள உங்களுக்கு நாங்கள் விசா எடுத்து தரோம், நீங்கள் போய் அங்க வேலை செய்யலாம்னு சொல்லி ஒரு சில குறிப்பிட்ட நாடுகளை சொல்லி, உதாரணமா சொல்லணும்னு சொன்னா போலந்து என்ற நாட்டை சொல்லி அங்க போய் நீங்க வேலை செய்யறதுக்கான work permit, open work permit உங்களுக்கு எடுத்து தரோம் என்று சொல்லி எத்தனையோ கோடி ரூபாய்களை ஒரு டிக்டாக் கும்பல் மோசடி செஞ்சிருக்குது. அப்ப என்ன விஷயம் நடக்குதுன்னு சொன்னா, இந்த வேலைக்காக வெளிநாடு சென்ற, அதாவது இந்த துபாய், கட்டார் போன்ற நாடுகள்ல வேலை செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களை இலக்கு வச்சு ஒரு டிக்டாக் அக்கௌண்ட், அதாவது வந்து சரியான ஃபேமஸான ஒரு அக்கௌண்ட்ல இருந்து கொஞ்சம் விளம்பரங்கள் வெளியாகுது. எப்படி என்று சொன்னா, உங்களுக்கு நாங்கள் போலந்துல வேலை எடுத்து தரோம், அதாவது ஐரோப்பிய நாடுகள்ல வேலை செய்யக்கூடிய மாதிரியான ஒர்க் பர்மிட்டை நாங்கள் எடுத்து தரோம் என்று சொல்லி கணக்க அட்ஸுகள் போகுது. அது வந்து கணக்க இரு ஜோடிகளாக செய்யணும், கணக்கு அங்க நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிற மாதிரியான கணக்கு அட்ஸுகள், வேலை செய்து ஏற்கனவே அங்க கண்ண பேர் போயிருக்கிற மாதிரியான, அதாவது இப்போ ஏர்போர்ட்ல இருந்து எடுத்த மாதிரி, இல்லை இவர் எங்கள்கிட்ட வேலை விசா பெற்று போய் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி கணக்கு எவிடன்ஸ் கணக்கு காட்டுற மாதிரியான போலி விளம்பரங்கள் கணக்க அந்த டிக்டாக் அக்கௌண்ட்ல போடப்படுது. அப்ப இதை அங்க அந்த நாட்டில இருந்து பார்த்திருக்கக்கூடிய இளைஞர்கள், இப்ப நாங்கள் இங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு ஐரோப்பாவுக்கு போய் செட்டில் ஆகலாம், போலந்துல இத்தனை வருட வேலை விசா, இலகுவாக PR எடுத்துக்கொள்ளலாம், இவ்வளவு நேர சம்பளங்கள் அதிகம் என்று சொன்னோம்னா அவர்கள் அந்த இதுக்கு ஆசைப்பட்டு என்ன செய்யணும்னு சொன்னா அந்த அக்கௌண்டில் இருக்கக்கூடிய முகவரை தொடர்பு செய்ய அவர்கள் எல்லாத்தையும் நல்லா காய்ச்சி போட்டு என்ன சொல்லணும்னு சொன்னா, இவ்வளவு காசுகள் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா ஆரம்பத்தில் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டணும். அந்த தொகை எவ்வளவுன்னு சொன்னா கிட்டத்தட்ட இலங்கை ரூபாய்கள்ல 14ல இருந்து 17 லட்சம் ரூபாய்க்கான நீங்கள் தரணும். அதுக்கு பிறகு விசா வந்தா பிறகு நீங்க மிச்ச காசை தரணும் என்று சொல்லி போட்டு ஒரு மோசடி வேலை நடக்குது. அப்ப இதுக்கு நம்பி இருக்கக்கூடியார்கள், இந்த விஷயம் எல்லாம் உண்மைதான் என்று சொல்லி நம்பி இருக்கக்கூடியார்கள் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த முகவருக்கு காசு போடினோம். கிட்டத்தட்ட இலங்கை ரூபாய்கள்ல 15 லட்சம் ரூபாய்களை போடினோம். அப்படியெல்லாம் ஒரு தொகை பேர் போட்டா பிறகு அதற்கு பிறகு அந்த முகவரை தொடர்பு கொள்ள முடியல, அந்த அக்கௌண்ட்டை காண கிடைக்கல. அப்ப என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு தெரிய வந்திருக்குது, நாங்கள் மிகப்பெரிய ஒரு மோசடி வலையில சிக்கியிருக்கிறோம் என்று சொல்லி. என்ன விஷயம் என்று சொன்னா, அப்படி ஒரு போலியான விளம்பரங்களை பயன்படுத்தி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களோட அந்த கும்பல் தலைமறைவாகிட்டது. அப்ப அதுக்கு பிறகு இப்ப காவல்துறையில முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்குது, அவர்களை கண்டுபிடிச்சு தருமாறு. இப்படி நாங்கள் காசுகளை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னாலும் இனி அவர்களை கண்டுபிடிக்கிறதுன்றது 100ல ஒரு ஆளை பிடிக்கிற மாதிரி தான். என்னன்னு சொன்னா ஆன்லைன் ஸ்கேமுகளை பிடிக்கிறதுன்றது உங்களுக்கே தெரியும், மிக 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 சவாலான ஒரு விடயம். யாருண்டே தெரியாது, எப்படி காசு போட்டோம்னு சொல்லி தெரியாது, என்ன மாதிரியான முகவர்கள் எங்க இருக்கிறார்கள், இந்த நாட்டில் இருக்கிறார்கள் என்று சொல்லி கூட யாருக்குமே தெரியாது. ஸோ அவர்களை பிடிக்கிறதுன்றது நீ மிக மிக ஒரு சிம்ம சொப்பனமான ஒரு விடயமா தான் இருக்கும். உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இதே போல ஒரு விடயம் ஒரு வருஷத்துக்கு முதல் இலங்கையில நடைபெற்றது. அதாவது சைனால இருந்து இலங்கைக்கு வந்த ஆட்கள் கண்ண பேர் இப்படி போலி விளம்பரங்களை பயன்படுத்தி பல கோடி ரூபாய்களை ஏமாத்தி இருந்தவர்கள். ஆனால் அது கடைசியில இவர்கள் தான் என்று சொல்லி சிம்பிளா பிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர்கள் அந்த பணத்தோட வேற நாடுகளுக்கு வெளிக்கிட முற்படைக்க ஈஸியா அம்பிட்டுட்டினோம். ஸோ அப்படி ஒரு நிலைமையில இவர்கள் அம்பிட்டா சரி வழி தவிர, ஆனா அதை தாண்டி அவர்களை கைது செய்தன்றது நடக்காத விடயம். திரும்ப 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 எங்களுடைய ஆட்கள் எல்லாருமே ஏமாறுற இந்த விசா வந்து வேலை விசா தான். குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா வேலை விசா பற்றி நானே கணக்கு தெளிவான காணொலிகள் போட்டிருக்கிறேன். எப்படி ஒரு வேலை விசாவை நாங்கள் பெற்றுக்கொள்றதுல இருந்து எப்படி அது உண்மையா பொய்யான்னு நாங்கள் செக் பண்றது மட்டும் கணக்கு காணொலிகள் போட்டிருக்கேன். அதை பார்க்காதாக்கள் பார்த்து முதல் தெரிஞ்சு கொள்ளுங்க. அதை உங்களோட நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க. யாராவது இது சார்ந்து வெளிநாடுகளுக்கு வேலை விசால போகணும் என்று சொல்லி இப்படி, அதாவது முகம் தெரியாத ஒரு மூன்றாம் நபர் மூலம் வேலைகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் தயவு செய்து உங்களோட இந்த பாதுகாப்புக்கு நீங்கள் தான் உறுதியாக இருக்கணும். பாதுகாப்புன்னு சொல்றது நான் பணத்தினுடைய பாதுகாப்புக்கு நீங்கள் தான் உறுதியாக இருக்கணும். ஏன்னு சொன்னா இப்ப நடக்கக்கூடிய, என்ன பொறுத்தவரையில இந்த இப்ப நடக்கக்கூடியதுல 100க்கு 90% ஏமாத்துற வேலையா தான் இருக்குது. ஏன் என்று சொன்னா இலங்கையிலிருந்து இப்ப புலம்பெயரக்கூடிய ஆட்கள் மிக மிக அதிகமான ஆட்கள் போய் கொண்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கிராமங்களை பாத்தீங்கன்னு சொன்னா இளைஞர்களே இல்லை என்று சொல்ற அளவுக்கு வெறிச்சோடி போயிருக்கு. என்னன்னு சொன்னா ஏதோ ஒரு விசாவை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு போறார்கள். அதுல மிகப்பெரிய ஒரு ஒரு அவாவா இருக்கிறது எல்லாருக்கும் கனடாவுக்கு போகணும், பிரித்தானியாவுக்கு போகணும்ன்றதான். ஸோ அது இயலாத ஆட்கள் தான் இந்த ஐரோப்பிய நாடுகளை சார்க்கும் போது ஐரோப்பிய அளவிலையும் இந்த போலாந்து, ரொமேனியா இல்லாட்டியும் ஐரோப்பாவுக்கு இல்லாட்டியும் கூட ரொமேனியாவுக்கு போனா இலகுவாக ஐரோப்பாவுக்கு போய் கொள்ளலாம் என்று சொல்றார்கள். இந்த இத்தாலி என்று சொல்லி இப்படியான நாடுகளுக்கு வேலை இருக்குது, நீங்கள் இங்க போனா இலகுவாக இன்னும் ஒரு நாட்டுக்கு போய் செட்டில் ஆகலாம், இத்தாலிக்கு போயிட்டு ஜெர்மனிக்கு போகலாம், சுவிஸுக்கு போகலாம், பிரான்சுக்கு போகலாம் என்று சொல்லி மிகப்பெரிய ஆசைகளை காட்டித்தான் இந்த காசுகளை களவெடுக்கிறார்கள். இதை வந்து முற்று முழுதாகவே தடுக்க இயலாது, நாங்கள் நெச்சு திருந்திர மட்டும். ஏன்னு சொன்னா ஒரு ஒரு பேசிக்கான நாலேஜ் வேணும். எப்படி ஒரு வேலை வீசா, அவங்களுக்கு ஒரு தகுதி இல்லாம, ஒரு இன்டர்வியூ இல்லாம, ஒரு அரசாங்கத்தினுடைய எந்த விதமான அனுமதியும் இல்லாம ஒரு மூன்றாம் நபர் பெற்றுத்தர போறாருன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய மோசடி என்று சொல்லி தெரியாம அதை பற்றி ஒரு வீதம் கூட யோசிக்காம நாங்கள் கோடிக்கணக்கான ரூபாய்கள் இழக்கேக்க இது முழுக்க முழுக்க முட்டாள்தனம் எங்களுடையதான். நான் முந்தைய காணொலியில சொன்னது போல அண்மையில கொழும்புல ஸ்டூடெண்ட் விசாவில் அனுப்புறோம் என்று சொல்லி போட்டு வேனுக்குள்ள கூட்டி கொண்டு போய் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருக்கிறார்கள். இதை வந்து இங்க இருந்து அதற்கு பிறகு ஒரு விசா மூலம் கனடா போயிருக்கக்கூடிய ஒரு நண்பர் ஒருவர் தன் காணொலியில ஆதாரமாகவே வெளியிட்டிருந்தவர். அது தானும் அப்படி ஒரு இதுல சிக்கினான்னு சொல்லி என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கொழும்புக்கு கூட்டி கொண்டு போய் ஃபிங்கர் எடுக்கிறோம்னு சொல்லி போட்டு வேனுக்குள்ள பேப்பர்ல ஃபிங்கர் பிரிண்ட் வச்ச சந்தர்ப்பங்களும் இடம்பெற்றிருக்கு. ஸோ அப்படி இருக்க முழுக்க முழுக்க பிழை எங்களில் தான் இருக்குது. தயவு செய்து நீங்கள் யாராவது வேலை விசால போறீங்கன்னு சொன்னா சொல்லக்கூடிய ஒரே அறிவுரை என்னன்னு சொன்னா, உங்களோட ஜொப் ஆஃபரை முதல் வாங்குங்க. அந்த ஜொப் ஆஃபரை செக் பண்ணுங்க. எப்படி ஜொப் ஆஃபர் செக் பண்றதுன்ற பற்றி ஏற்கனவே ஒரு 2-3 காணொலி போட்டிருக்கேன். இந்த நான் தொடர்ந்து போடக்கூடிய காணொலிகள் எல்லாம் இந்த வேலை விசால நடக்கக்கூடிய மோசடிகள் பற்றி தான் இருக்குது. என்னன்னு சொன்னா நாளாந்தம் ஒரு புது விடயங்கள் வந்து கொண்டிருக்குது. கண்ண பேர் கேட்டிருக்கீங்க, எப்படி என்ன செக் பண்றது, நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்து அப்ளை பண்ணினான், ஃபேஸ்புக்ல பார்த்து அப்ளை பண்ணினான்னு சொல்லி கண்ண பேர் கேட்டிருந்தாலும் தயவு செய்து மூன்றாம் நபரை முழுக்க முழுக்க நம்பாதீங்க. அப்படி நம்புறதாக இருந்தால் ஜொப் ஆஃபரை வாங்கி செக் பண்ணி நீங்களாவே செக் பண்ணி போட்டோம், ஆன்லைன்ல செக் பண்ணாம நீங்களாவே செக் பண்ணி போட்டோம். அதற்கு பிறகும் அது உண்மைதான் சொன்னா நீங்கள் அவர்கிட்ட கொடுக்கலாம். என்னன்னு சொன்னா முகம் தெரியாத கணக்கு பேர் இன்றைக்கு உதவி செய்து கொண்டிருக்கணும். என்னோட இருக்கக்கூடிய நெருங்கிய வட்டாரத்தில் இருந்தே இப்படி மூன்றாம் நபர் மூலம் தொடர்பு கொண்டு கனடாக்கு ஐரோப்பாவுக்கு வேலை வீசால ஒழுங்கான வேலை வீசா பெற்று சென்றிருக்கக்கூடிய, அதாவது நேர்மையான வழியில சென்றிருக்கக்கூடிய கன பேர் எனக்கு தெரியும். இப்போ நீங்க ஒரு நாட்டுக்கு போக போறீங்கன்னு சொன்னா கட்டாயம் வேலை விசாக்கு IELTS தேவை, ஜென்ரல்ல நீங்க 4.5 எடுத்திருக்கணும், உங்களுக்கு இன்டர்வியூ நடந்திருக்கும், உங்களுக்கு பேசிக்கான ஒரு குவாலிஃபிகேஷன் தேவை, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைன்னு சொல்லி கணக்க ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படியான வழிகள் எல்லாம் இல்லாம யார் ஒருவர் எடுத்து தராருன்னு சொன்னா அதை நம்பாதீங்க. அப்ப இந்த மோசடியில கிட்டத்தட்ட யாழ்ப்பாண இளைஞர்கள் 7 பேர் இந்த மோசடிக்கு இலக்காயிருக்கணுமாம். யார் இவர் என்று சொல்லி இன்னும் பேர்கள் வெளியில வரையில, ஆனா 7 பேர் சிக்கி இருக்கிறதாக ஊடகங்கள் செய்தி வெளியிடுறது. பெரும்பாலும் எல்லா சோசியல் மீடியாவை திறந்தாலும் எல்லாத்துலேயுமே இதுதான் தலைப்புச் செய்திகளாக இருக்குது. இப்படி பிரித்தானியாவுக்கு, அதாவது ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்புவதாக கூறி கோடி ரூபாய்கள் மோசடி என்று சொல்லி கணக்க மீடியாஸ் இந்த நியூஸை கவர் பண்ணியிருக்கு. என்னன்னு சொன்னா கன பேருக்கு ஒரு அதிர்ச்சியான விடயமா தான் இருக்க போகுது. கனபேற்ற வாழ்க்கையை கொண்டே நடுத்தெருவில் நிப்பாற்ற நிலைமைகளையும் இப்படியான வேலைகளை ஏற்படுத்தி தருது. என்னன்னு சொன்னா எந்த விதமான ஒரு நாலேஜும் இல்லாம வீடுகளை அடகு வச்சு காணிகளை வித்து வட்டிக்கு வாங்கி அப்படித்தான் இப்ப கரண்ட் சுச்சுவேஷன் அப்படித்தான் இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய ஆட்கள் வெளிநாடு போய் சொல்வார்கள் எனக்கு ஊர்ல கடன் இருக்கு அடைக்கணும்னு சொல்லி. அப்ப என்ன கடன் தம்பி என்று சொல்லி கேட்டா நான் வெளிநாடு வர்றதுக்காக கடன் வாங்கினான் என்று சொல்லி சொல்வார்கள். அப்படிப்பட்ட நிலைமையில கடன் வாங்கி வெளிநாடு போகணும் என்று சொல்லி ஆசைப்படுகிறவர்கள் கணக்க பேர் கடனை வாங்கிட்டு இப்படியான நிலைமைகள் இப்படியான மோசடிகள்ல ஒரு கும்பல்கிட்ட ஏமாறும் போது அந்த கடனையும் கட்டுறதுக்கு ஒரு வழி தெரியாம வெளிநாடும் போக முடியாம இங்க எங்கட நாடுகள்லயே சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலைமை மிக பல பேருக்கு ஏற்பட்டிருக்குது. கண்கூடா கல பேரை கண்டிருக்கணும். இப்படி வெளிநாட்டுக்கு காசை இழந்து போட்டு கடைகள்லையும் அங்கேயும் இங்கேயும் அதிக சம்பளத்துக்கு வேலை செய்யணும்ன்றதுக்காக படித்த மாணவர்கள் கூட வேறு வேறு வேலைகள் செய்கிறத நான் கனவேற பண்றேன். ஸோ அப்படியான எந்த விதமான மோசடிகளுக்கும் நீங்க இரையாகிறாதீங்க. ஒரு ஒர்க் விசா வருதுன்னு சொன்னா எப்படி செக் பண்றதுன்ற பற்றி ஒரு காணொலி போட்டிருக்கேன். தயவு செய்து அந்த காணொலியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்னென்ன ப்ரொசீஜர்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க. இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.